மே 14 புதன்கிழமை. நாங்கள் மன்றாடினோம், கர்த்தரை நோக்கி நாங்கள் மன்றாடினோம். அவர் எங்களுக்கு செவி கொடுத்து ஒரு தூதனை அனுப்பி எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். எண்ணாகமம் 20:16. உங்கள் ஜெபத்தோடு கூட விண்ணப்பத்தையும் துதி ஸ்தோத்திரத்தையும் மன்றாட்டையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். மன்றாட்டின் ஜெபம் மகா வல்லமை உள்ளது. அது சாதாரண ஜெபத்தை விட மிக மிக ஆழமும் மேன்மையும் ஆனது. மன்றாட்டு என்ற தமிழ் வார்த்தையானது இன்டர்செஷன் என்ற ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இதற்கு நடுவிலே நிற்பது என்பது அர்த்தமாகும். எரேமியா தீர்க்கதரிசி அந்த மன்றாட்டு ஊழியத்தை செய்தபோது கர்த்தருக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் நடுவிலே நின்றார். இன்றைக்கு நாமும் கூட பிரச்சனை உள்ள மக்களுக்காக, போராட்டமான சூழ்நிலைக்காக தேவ சமூகத்திலே நின்று மன்றாட கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் சொல்கிறார், நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். எசேக்கியேல் 22:30. மன்றாட்டின் ஜெபத்திற்கு நிச்சயமாகவே பதில் உண்டு. உங்களுடைய பிள்ளைகளுக்காக, குடும்ப ஐக்கியத்திற்காக, சபைக்காக, தேசத்திற்காக உபவாசம் இருந்து மன்றாடுங்கள். உங்களுடைய கண்ணீரின் மன்றாட்டை கர்த்தர் புறக்கணித்தவராய் ஒரு நாளும் கடந்து போக மாட்டார். உலக பிரகாரமான ஒரு ராஜா எஸ்தரை பார்த்து, உன் மன்றாட்டு என்ன, அதன்படி செய்யப்படும். எஸ்தர் 5:3 மற்றும் 7:2 என்று வாக்கு கொடுத்து அதை நிறைவேற்றுவாரானால், ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய மன்றாட்டை எவ்வளவு கருத்தாய் விசாரித்து உங்களுக்கு பதிலளிப்பார். ஜனங்களுக்காகவும் சபைக்காகவும் தேசத்திற்காகவும் மன்றாட்டு ஜெபங்களை ஏறெடுப்பதற்கு உங்களுடைய உள்ளத்திலே மனதுருக்கம் மிகவும் அவசியம். இயேசு கிறிஸ்து மனதுருகி அற்புதங்களை செய்தார். மனதுருகி பரிந்து பேசினார். மன்றாட்டு ஜெபம் ஏறெடுத்தார். யோவான் 17ஆம் அதிகாரம். கிறிஸ்துவின் மனதுருக்கம் உங்களுடைய உள்ளத்தை நிரப்பும் போது நீங்கள் மன்றாட்டு ஜெப வீரர்களாய் மாறுவீர்கள். நீங்கள் மன்றாடி ஜெபிக்கும் போது இயேசுவும் உங்களுடைய அருகிலே நின்று உங்கள் ஜெபங்களை பிதாவுக்கு தெரிவிக்கிறார். வேதம் சொல்கிறது, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். எபிரேயர் 4:15. மன்றாட்டு ஊழியத்தை செய்கிறவர்கள் ஒருபோதும் சோர்ந்து போகக்கூடாது. விடாமுயற்சியோடு இடைவிடாமல் ஜெபம் பண்ண வேண்டும். 1 தெசலோனிக்கேயர் 5:17. ஜெபங்களுக்கு பதில் பெறுவதில் தாமதம் ஏற்பட்டாலும் ஜெபத்தை விட்டுவிடாதீர்கள். ஏற்ற நேரத்தில் ஆண்டவர் நிச்சயமாகவே பதிலளிப்பார். தெய்வ பிள்ளைகளே, உங்கள் மேல் மனதுருகி பரிதாபம் கொள்ளும் ஆண்டவர் ஜீவனோடு இருக்கிறார். அவரும் மன்றாட்டு வீரர் அல்லவா? உங்களுக்கு துணை செய்யாமல் இருப்பாரோ? பின்பு சாமுவேல், நான் உங்களுக்காக கர்த்தரை மன்றாடும்படிக்கு இஸ்ரவேலர் எல்லாரையும் மிஸ்பாவிலே கூட்டுங்கள் என்றான். 1 சாமுவேல் 7:5.